நான் உங்க Sadagopan Ramesh, former Indian cricketer. Vanakkam sago. India second test மேட்ச்ல என்ன பண்ண போறாங்க? பும்ரா ஆடுறாரா இல்லையா? பெரும்பாலும் ஆட மாட்டாருன்ற மாதிரி ஒரு தகவல்லாம் வருது. அந்த பக்கம் ஆர்ச்சர் ஆடுவாரா இல்லையா? ஆடுவாருன்ற மாதிரி தகவல்லாம் வருது. பட் இருந்தாலும் அவங்க former cricketers Michael Vaughan, Mike Atherton அவங்களாம் என்ன சொல்றாங்க, don't rush him, ஆர்ச்சரை கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆடுங்க, நீங்க அதே போலர்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க, அவங்களே தொடர்ந்து ஆடுங்கன்ற மாதிரி ஒரு அவங்களுக்கு ஒப்பீனியன் தான் சொல்லியிருக்காங்க. பட் இந்தியாவோட இப்ப பிராக்டிஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு நிதிஷ்குமார் ரெட்டி அவருக்கு வந்து எக்ஸ்ட்ரா பயிற்சி கொடுக்கப்பட்டது, அவர் வந்து ஷர்துல் தாக்கூர் பிளேஸ்ல வருவாரு அப்படின்ற மாதிரி பேச்செல்லாம் நம்ம பாக்குறோம். இந்தியா எப்படி யோசிப்பாங்கன்னா, இந்தியா சறுக்கு இடங்கள் மூணு பாத்தீங்கன்னா அதுல ரெண்டு மேஜரா செகண்ட் பேட்டிங் சடன் கொலாப்ஸ் பார்த்தோம். ரெண்டு இன்னிங்ஸுமே பேட்டிங் ஒரு கொலாப்ஸை பார்த்தோம், அதாவது லோவர் ஆர்டர் பேட்டிங். அதுக்கப்புறம் ஃபீல்டிங் ஃபீல்டிங் ஆஃப்கோர்ஸ் நீங்க வந்து எல்லா மேட்சும் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்றதுல பெட்டர் ஆகலாம். ஃபீல்டிங்ல வந்து ரொம்ப ஓகே எக்ஸ்ட்ரா ப்ராக்டிஸ் பண்ணிருப்பாங்க, அதற்கான ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்காது. பட் பேட்டிங் போலிங் வரும்போது லெவன்லேயே ஒரு மாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி மீண்டும் வரதுக்கு உள்ள வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் சுப்மன் கில்லும் யோசிப்பார். நீங்க பாத்தீங்கன்னா எப்ப ஏன்னா ஷார்துல் தாக்கூர் அவர் பாத்தீங்கன்னா ஒரு பத்து ஓவர் கூட போட மாட்டேங்கிறாரு ஒரு டெஸ்ட் மேட்ச்ல. முதல் இன்னிங்ஸ்ல ஆறு ஓவர் தான் போட்டார், அடுத்த இன்னிங்ஸ்ல ரெண்டு இன்னிங்ஸ் ரெண்டு விக்கெட் எடுத்தாலுமே ஒரு பத்து பன்னிரெண்டு ஓவர் தான் ஒரு டெஸ்ட் மேட்ச்லயே நீங்க ஷார்துல் தாக்கூர் யூஸ் பண்ண போறீங்கன்னா அது நிதிஷ்குமார் ரெட்டியே பண்ணிட்டு போவார். ஏன்னா is a better batter, test மேட்ச்லாம் நூறு அடிச்சிருக்காரு அப்படின்றது. எனக்கு என்ன வியப்பான ஒரு விஷயம்னா, சமீபத்துல ரயன் டென் டொஷட்டே, அவர் பேரே வந்து சொல்றதுக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய பிராக்டிஸ் ஒன்று போல இருக்கு. அவர் தான் வந்து அசிஸ்டன்ட் கோச், பழைய டச் கிரிக்கெட்டர், கே கேஆர்லாம் ஆடிருக்காரு, கம்ப கம்பீர் ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பேட்டியில வந்து நிதிஷ்குமார் ரெட்டி வந்து டெஸ்ட் மேட்ச்லாம் பயங்கரமா நூறு அடிச்சிருக்காரு, செம்ம பிளேயர்லாம் சொல்லியிருக்காரு, அதனால அவர் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு. ஏன் அது முதல் டெஸ்ட் மேட்ச் முதல்ல அது நூறுன்னு தெரியாதா? தெரியும் கண்டிப்பா. இன்னொரு ஒரு விசித்திரமான பதில் சொல்லியிருக்காரு, பும்ராவை ஆடுவீங்களா இல்லையான்ற இது ஒரு முக்கியமான போட்டி, நாங்கள் உணர்ந்தால் பும்ராவை ஆடுவோம். ஏங்க அது முக்கியமான போட்டி தாங்க, இது எங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன பையனை கேட்டவங்க தெரியும். நீங்க அது தவிர வந்து வெதர் எப்படி இருக்குன்றதை பேஸ் பண்ணி நாங்க ஆடுவோம்னு சொல்லியிருக்காரு. ஏங்க அன்னைக்கு காலைல டாஸ்க்கு போறீங்க, அப்ப சில்லுன்னு காத்துக்கிது, மேகமூட்டம் இருக்கு, உடனே பும்ரா ஆடலாம் அங்க டிசைட் பண்ணுவீங்களா? இல்ல ஒருவேளை அவர் வந்து போலிங் போட்ட அப்புறம் திடீர்னு ஒன் ஹவர் கழிச்சு வெயில் அடிச்சுன்னா பும்ரா நீங்க ஆடினது தவறா இருக்கு, நீங்க வாங்க வெளியே வாங்க ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லுவீங்களா? அதெல்லாம் பண்ண முடியாது தலைவரே. இத்தனை நேரம் நீங்க டிசைட் பண்ணிக்கிறோம் பும்ரா ஆடுறாரா இல்லையான்றது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பும்ரா ஆடலை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங், ஸ்ரவன் சிங் ரெடியா இருக்கான், லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் துரு துருன்னு இருக்கான், நல்ல ஒரு திறமை, அவனை ஆடுங்க. அதே மாதிரி இன்னொரு ஸ்பின்னர் எடுத்துன்னு வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம். ஆனா அவர் குல்தீப் யாதவுக்கும் அதே தான் வெதர் சொல்றாரு. ரயன் ரயன் டென் டொஷட்டே அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பும்ராக்கு என்னன்னா அது வெதரை பேஸ் பண்ணி ஆகணும். குல்தீப் யாதவ்னு அவரும் வெதர் என்ன கடலுக்குள்ள போய் மீனா பிடிக்க போறாங்க ரெண்டு பேரும், வெதரை பேஸ் பண்ணி உள்ள வேலை பண்றதுக்கு. ஏங்க இது என்னன்னா எனக்கு தெரிஞ்சு பும்ரா மாதிரி ஒரு போலர் வெளியே போனா ரெண்டு போலர் கடப்பார போலர் நீங்க உள்ள எடுத்துன்னு வரணும் அப்படின்ற போது ஒரு சிறுவன் சிங்கை உள்ள எடுத்துன்னு வரீங்க, ஹர்ஷ்தீப் சிங் இன்னொன்னு எக்ஸ் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லும்போது kuldeep yadav வரணும்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. இவங்க என்ன பண்றாங்க தெரியாது. ஏன்னா நீங்க வாஷிங்டன் சுந்தரம் ஓகே, பட் மீண்டும் நம்ம என்னன்னா ஒரு இருபது விக்கெட் எடுக்கணும்னா உங்களுக்கு அட்டகாசமான போலர்ஸ் தேவை அப்படின்ற போது kuldeep yadav உங்க பட்டியல்ல இந்த மூணு ஸ்பின்னர்லேயே எக்ஸ் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய ஸ்பின்னர் யாருன்னா kuldeep yadav. அட்லீஸ்ட் இப்ப செகண்ட் மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் சொதப்பிட்டீங்க அப்படின்ற போது செகண்ட் மேட்ச் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ன்றது ஒரு என்னுடைய எண்ணம்.
அப்ப நீங்க என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஒரு கருண் நாயர் சாய் சுதர்ஷன்ல ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர்னு டிசைட் பண்ணிட்டு நிதிஷ்குமார் ரெட்டி ஆடிட்டு குல்தீப் யாதவும் நீங்க ஆடலாம். இது ஒரு சிந்தனையாக இருக்கலாம். shubman gill அதை பண்றாரான்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த எட்ஜ்பாஸ்டன்ல ஆடுறாங்க இல்லையா, நீங்க பாத்தீங்கன்னா இந்த பர்மிங்ஹாம்ல ரெக்கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நானும் ஜெயிக்கல, எங்க அப்பாவும் ஜெயிக்கல, எங்க தாத்தாவும் ஜெயிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு மோசமான ரெக்கார்ட் தான் வச்சிருக்காங்க இந்தியா. நீங்க பாத்தீங்கன்னா எட்டு மேட்ச்ல ஏழு தோல்வி, ஒரே ஒரு டிரா அப்படின்ற போது இது ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கும். இந்த கிரவுண்ட்லயே அதிக ரன்களை அடித்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ரெண்டே இன்னிங்ஸ்ல விராட் கோலி தான். இருநூறு ரன் மேல அடிச்சிருக்காரு. அவர் இல்ல நம்ம கிட்ட, அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அடுத்தது யாருன்னா ஒருத்தர் இருக்காருங்க, ரிஷப் பண்ட். அவர் ரெண்டு இன்னிங்ஸ்ல ஒரு இருநூறு ரன் அவரும் நல்லா பண்ணிருக்காரு இந்த கிரவுண்ட்ல அப்படின்ற போது அவரோட ரோல் பெருசா இருக்கும். சோ நிறைய ரிசல்ட்ஸ் ஒரு ஃபேவரபுளா இருந்திருக்கு இந்த கிரவுண்ட்ல அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ரா சேலஞ்சு. இதுல என்னன்னா பும்ரா மாதிரி ஒருத்தர் வெளியே போறாரு, இந்த கிரவுண்ட்லயும் மோசமான ஒரு ரெக்கார்டு இந்தியா வச்சிருக்காங்க அப்படின்ற போது ஒத்த தலைவலி இல்ல ரெட்ட தலைவலி. இப்ப எப்படி யோசிப்பாருன்னா shubman gill ஒரு மதில் மேல் பூனை மாதிரி யோசிப்பார். எனக்கு எக்ஸ்ட்ரா பேட்டிங்கு அப்படியே கொலாப்ஸா இருக்கு செகண்ட்ல, அப்போ ஒரு பேட்டர் தேவை, நிதிஷ்குமார் ரெட்டியை நான் உள்ள எடுத்துன்னு வரேன். ஓகே, அவர் வந்து ஒரு நம்பிக்கை, நல்லாவும் ஆடி இருக்கார், திறமை இருக்கு, ஒரு ஃபார்ம் டிப் ஆனாலுமே நல்லா ஆடுவார்னு ஒரு நம்பிக்கையில உள்ள எடுத்துட்டு வரேன். ஆனா எனக்கு இருபது விக்கெட்டும் அது இல்லை. இப்ப பும்ரா விக்கெட்லெஸ்ஸா போன ஒரு இன்னிங்ஸ் நான் அஞ்சு விக்கெட் தான் எடுக்க முடியுது அப்படின்ற போது எனக்கு போலரும் தேவை. இது என்னங்க இது, ஏதாவது ஒண்ணுதான் நம்ம டிசைட் பண்ணி ஆகணும் அப்படின்ற போது நீங்க ஒரு பேட்டர் சாய் சுதர்ஷன் இல்ல கருண் நாயர்ல யாராவது ஒருத்தரை நீங்க டிசைட் பண்ணிட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை உள்ள எடுத்துன்னு வந்துட்டு குல்தீப் யாதவும் உள்ள நீங்க எடுத்துன்னு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க இருக்கிற டாப் செவன் பேட்டர்ஸ் நல்லா பேட்டிங் ஆடி ஆகணும், வேற வழி கிடையாது. நீங்க அந்த மாதிரி தான் போகணும். திருப்பி நல்லா டாப் ஆர்டர் நல்லா ஆடிட்டு மீண்டும் கீழே ஒரு சப்போர்ட் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் போலர்ஸ் என்னெல்லாம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். பட் இருபது விக்கெட் நீங்க எடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு போலிங் செட்டப்ல போறது பெட்டரான விஷயமா இருக்கும்னு எனக்கு தோணுது, especially after the first match defeat. But இருந்தாலும் அவங்க எப்படி யோசிக்கிறான்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்ல எனக்கு ஒரு ஸ்பின்னர் தேவை, ஆனா அவருக்கு பேட்டிங்கும் நல்லா ஆட தெரியணும் அப்படின்னீங்கன்னா kuldeep yadav கிடையாதுங்க. அங்க வாஷிங்டன் சுந்தர் வந்து உள்ள உட்காந்துருவாரு. அப்படின்ற போது அந்த எக்ஸ் ஃபேக்டர் திருப்பி ஸ்பின்னர் இதுல மிஸ் ஆகும்ன்றது எனக்கு ஒரு கணிப்பு. ஒருவேளை வாஷிங்டன் சுந்தர் வந்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கா திருப்பி வாஷிங்டன் சுந்தர், ரவீந்திர ஜடேஜா ரெண்டு இதுவா இருப்பாங்க. ஹர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா மூணு இது வச்சிருப்பாங்க. அந்த பிரசித் கிருஷ்ணா வந்து ரன்ஸ் கொடுக்குறாரு. அது பட் இங்கிலாந்து பேட்டிங் ஒன்னு கிளியரா தெரியுதுங்க. நூறு ஓவர் அவங்க பேட்டிங் ஆடினா நானூறு ரன் குறைந்தபட்சம் அடிக்க போறாங்க அப்படின்றதுனால நீங்க ரன்ஸ் கொடுத்தாலும் விக்கெட்ஸ் எடுக்கக்கூடிய அந்த டெலிவரிஸ் இன்னும் கொஞ்சம் ப்ரெஷரை பில்ட் பண்ணக்கூடிய எக்ஸ்ட்ராவா அந்த டெலிவரிஸை போட போட்டாகணும். பிரசித் கிருஷ்ணா இன்னும் கொஞ்சம் எக்கனாமிக்கலா போட்டு விக்கெட்டும் எடுத்து கொடுத்தாருன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். சிரா சிராஜ் அவரோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் காமிச்சாகணும். பும்ரா வெளியே போயிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா சிராஜ் தான் உங்களோட ட்ரம்ப் கார்டு போலரா மாறுறாரு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால. அப்படின்ற போது அவர் டெஃபினட்டா ஒரு இனிஷியல் விக்கெட்ஸ் எடுத்து கொடுத்தாகும். வர கேட்சஸ் பிடிங்க. யார் எந்த எந்த போலர் நீங்க உள்ள வந்தாலுமே கேட்ச் பிடிச்சாதான் மேட்ச் வின் பண்ண முடியும் அப்படின்றதால போன முறை மைக் அத்தட்டன் கேட்ட கேள்விக்கு கேட்சஸ் நீங்க பிடிச்சிருக்கலாமா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்க ஒரு யங் டீம் அப்படின்னு ஒரு விசித்திரமான பதில சொன்னார் shubman gill. யங் டீம் தான் வேற லெவல்ல ஃபீல்டிங் பண்ணணும். இப்ப பாருங்க ஜிம்பாப்வே கூட என்ன மாதிரி கேட்சிங் பண்றாங்க. இல்ல வெஸ்ட் இண்டீஸ், அந்த வெஸ்ட் இண்டீஸ் ஆஸ்திரேலியா டெஸ்ட் மேட்ச்லாம் போய் பாருங்க, ஸ்லிப்ஸ்லாம் சும்மா அள்ளி அள்ளி போடுறாங்க. அப்படின்ற பொழுது இது ரொம்ப ரொம்ப முக்கியம் அமைச்சரே. கேட்சை பிடிச்சாதான் மேட்ச்ல இருக்க முடியும். நீங்க அட்லீஸ்ட் தோக்கிறத தவிர்க்கலாம், ஜெயிக்கிறதுன்றது உங்க பேட்டிங் போலிங்க ஆட் பண்ணிக்கலாம். சோ அப்படி நீங்க பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, ஜெய்ஸ்வால், கே எல் ராகுல் ஓப்பனிங், சாய் சுதர்ஷனா கருண் நாயரா அப்படின்ற இவங்க ஒரு மாதிரி அந்த மாதிரி யோசிச்சாங்கன்னா சாய் சுதர்ஷன் R Karun Nair number three. Number four நீங்க பாத்தீங்கன்னா Shubman Gill, number five Rishabh Pant, number six Nitish Kumar or Ravindra Jadeja, six and seven fit ஆகுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எயிட் குல்தீப், அதுக்கப்புறம் நைன் டென் லெவன் மூணு fast bowlers Siraj, Prasidh Krishna and Arshdeep Singh அப்படின்னு போ இது வந்து ஒரு லெவனா இருக்கலாம். இல்ல எங்களுக்கு வந்து வெதர் அவர் சொல்லிட்டாரு இல்லையா, மேகமூட்டம்லாம் இருந்ததுன்னா தெரியல, ஒரு எக்ஸ்ட்ரா சீமர் ஆகுவோமா அப்படின்லாம் நீங்க யோசிச்சீங்கன்னா அப்போ கருண் நாயரும் ஆடுவாரு, சாயும் ஆடுவாரு, நிதிஷ்குமாரும் ஆடுவார் இப்படின்னு யோசிக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு kuldeep yadav ஒரு டைம் இப்போ நீங்க இருபது விக்கெட் எடுக்கணும்னா பும்ரா மாதிரி ஒரு போலர் வெளியே போறாரு. ஹர்ஷ்தீப் சிங் நல்ல போலர், ஆனா அவரோட முதல் டெஸ்ட் மேட்ச் அப்படின்றனால அப்படியே வந்து ரன் த்ரூ பண்ணி எடுத்துட்டு போவாரு நமக்கு தெரியாது. அப்படின்றதுனால ஒரு ரெண்டு போலர்ஸ் தரமான குவாலிட்டி போலர்ஸ் உள்ள எடுக்கும் போது வரும்போது யாராவது ஒருத்தர் கிளிக் ஆனா கூட நல்ல விஷயமா இருக்கும். Maybe the fourth or fifth day Kuldeep Yadav ரொம்ப ஹேண்டியா வரலாம். அந்த இடத்துல நீங்க எக்ஸ்ட்ரா பொறுப்படுத்து பேட்ஸ்மேன் ஆடணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சாய் சுதர்ஷன் ஆறு கருண் நாயர்ல ஒருத்தர் ஆடுங்க, நீங்க மத்த நிதிஷ்குமார் ஆடுங்க, kuldeep yadav எடுத்துன்னு வருங்கன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. என்ன பண்றாங்கன்றத பார்க்கலாம். இருந்தாலும் உங்க ச- உங்க தாட்ஸ் நீங்க தான் சூப்பரா யோசிப்பீங்களே சகோ, அதையும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஆனா it's gonna be a challenge without Bumrah. திருப்பி மீண்டும் அந்த பக்கம் ஒரு ஆர்ச்சர் வந்தார்னா ஒருவேளை டாப் ஆர்டர் டெஸ்ட் செய்யப்படும். இந்த மாதிரி மூணு நாலு நூறுலாம் அடிப்பாங்களா இந்தியான்றது எனக்கு கொஞ்சம் டவுட்ஃபுல்லா இருக்கு. நியூ பால் வந்து இனிஷியலா ஆர்ச்சரோட இம்பாக்ட் இருக்கும். பிளஸ் அவர் எங்கெல்லாம் வந்து ஸ்பெல்ல வந்து போடுறாரோ அங்க ஒரு இம்பாக்ட் கண்டிப்பா கிரியேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாரு. ஸோ மீண்டும் அட்வான்டேஜ் இங்கிலாந்து பக்கம் தான் இருக்கு, நம்ம ஆணித்தரமா சொல்லலாம். பட் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான test match, second test match. நீங்க அட்லீஸ்ட் தோக்கலனா கூட ஒரு டிரா பண்ணீங்கன்னா இந்த மூணாவது டெஸ்ட் மேட்ச் மீண்டும் பும்ரா எடுத்துன்னு வந்து ஏதாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணலாம். எனவே all the best to team India. Have a nice day sago. And என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. ஓகே.